நவம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தென்காசியில் இரண்டு தனியார் பேருந்துகள் மோதி ஏழு பேர் பலியான செய்தி கேட்டு தமிழ்நாடே உறைந்து போயிருந்தது. அந்த அதிர்ச்சியின் சுவடு சிறிதும் மறையாத நிலையில் கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி திருப்பத்தூர் காரைக்குடி சாலையில் இரண்டு அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதியதில் பதினோரு பேர் உயிரிழந்த கோர விபத்து நாட்டையே உலுக்கியது.
இடிக்காம நான் ஓட்டணும்னா வண்டி ஒன்று வந்து பிரேக் வேணும். சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலெல்லாம் அந்த அந்த வண்டியில சடன் பிரேக்ன்றது இருக்காது.
இத்துடன் இந்த உயிரிழப்புகள் நிற்கவில்லை. கடந்த டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி கடலூர் திட்டக்குடி அருகே ஒரு துயர விபத்து அரங்கேறியது. அரசு பேருந்தின் டயர் வெடித்து அதன் கட்டுப்பாட்டை இழந்து எதிரே வந்த இரு கார்களின் மீது மோதியதில் அந்த காரில் பயணித்த மழலைகளின் சிரிப்பு சத்தமும் உறவுகளின் கனவுகளும் நொடியில் சிதறிப் போயின.
டயர் பராமரிப்புக்கு பணியாளர்கள் இல்லை. ஏர் பிரஷர் செக் பண்றது, டயரை வந்து ரொட்டீன் மெயின்டெனன்ஸ் பண்றது, அதுக்கான பராமரிப்பு பணியாளர்கள் இல்லை.
ஒரு மாத காலத்திற்குள் நிகழ்ந்த இந்த தொடர் மரணங்கள் வெறும் செய்திகளாக மட்டுமல்லாமல் பயணங்களுக்கு அரசு போக்குவரத்தை முழுமையாக நம்பியிருக்கும் பயணிகளுக்கு முன்னெப்போதும் இல்லாத அச்சத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. அரசு பேருந்துகளின் தொடர் விபத்துகளுக்கு என்ன காரணம்? அரசு பேருந்துகள் முறையாக பராமரிக்கப்படுகிறதா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். தேசிய அளவில் அதிக சாலை விபத்துகள் நடக்கும் மாநிலமாக தமிழ்நாடு அறியப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தமிழ்நாட்டில் மட்டும் அறுபத்தி ஏழாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஆறு விபத்துகள் நிகழ்ந்துள்ளன. இதில் பதினெட்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்துகளில் அரசு பேருந்துகளும் அடங்கும். கவனக்குறைவு என்பதை தாண்டி கடந்த ஐந்து ஆண்டுகளில் அரசு போக்குவரத்து துறை ஓட்டுநர்களின் நியமனங்கள் தேவைக்கு ஏற்ற எண்ணிக்கையில் செய்யவில்லை என்றும் பேருந்து பராமரிப்பு பணியாளர்கள் முறையாக இல்லாததுமே அரசு பேருந்துகள் விபத்தில் சிக்குவதற்கான முக்கிய காரணம் என்கிறார் அரசு விரைவு போக்குவரத்து கழக தொழிற்சங்கத்தின் பொதுச் செயலாளரான கனகராஜ்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல தொழில்நுட்ப பராமரிப்பு பிரிவு ஊழியர்கள் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு வருஷமா இந்த போக்குவரத்து கழகத்தில் தொழில்நுட்ப பிரிவு ஊழியர்கள் நியமனம் செய்யப்படவே இல்லை.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் வெறும் இருநூற்று அறுபது பேர் மட்டுமே பேருந்து பராமரிப்பு ஊழியர்களாக இருப்பதாக கூறும் கனகராஜ், அரசு போக்குவரத்து துறையில் பல ஆண்டுகளாக குறைபாடுகள் நீடிப்பதாகவும் சுட்டிக்காட்டுகிறார்.
இந்த அரசு விரைவு போக்குவரத்து கழகத்துல ஒட்டுமொத்தமாக வந்து பணியாளர் எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு பேர் வந்து இருக்கணும். ஆனா இன்னைக்கு சுமாரா கணக்கு எடுப்பு படி பார்த்தோம்னா ஒரு ஒரு நாலாயிரத்தி எட்நூறு பேர் தான் வேலையில இருக்கிறாங்க. ஒரு டயர் செக்ஷனுக்கு ஒரு நாலஞ்சு பேர் இருந்தா தான் அவங்க வந்து ஏர் ப்ரெஷர் செக் பண்றது, டயரை வந்து ரொட்டீன் மெயின்டெனன்ஸ் பண்றது, அப்போ அதையெல்லாம் வந்து ப்ராப்பரா செய்யணும்னு சொன்னா அதுக்கான பராமரிப்பு பணியாளர்கள் இல்லை.
மறுபுறம் அரசு பேருந்துகளின் பராமரிப்பில் அரசிடம் போதிய விழிப்புணர்வு இல்லை என ஓய்வு பெற்ற அரசு பேருந்து ஓட்டுநர்களும் குற்றம் சாட்டுகின்றனர். பேருந்தின் முகப்பு பகுதி விளக்குகள் தொடங்கி நவீன பிரேக்குகள் பொருத்துவது வரை அரசு தரப்பில் தாமதம் ஏற்படுவதாகவும், இதனால் பேருந்துக்கு தேவையான அத்தியாவசிய உபகரணங்களை வாங்க சொந்த பணத்தை செலவிடும் சூழல் உள்ளதாகவும் ஓட்டுநர்கள் கூறுகின்றனர்.
இடிக்காம நான் ஓட்டணும்னா வண்டி ஒன்று பிரேக் வேணும். சிக்ஸ்டி பர்சன்ட்டுக்கு மேலெல்லாம் அந்த அந்த வண்டியில சடன் பிரேக்ன்றது இருக்காது. அதே மாதிரி ஸ்லாக் அட்ஜஸ்டரை வந்து தானா ரிலீஸ் ஆயிடும். இவங்க வந்து பராமரிப்புறதுல சொன்னோம்னா கூட செஞ்சு கொடுக்கறது கிடையாது. நான் போயிட்டு போய் கேட்டோம்னா அங்க எப்படியா எடுக்கும்போது நீங்க பிரேக் இல்லைன்னு தெரியுது இல்லை, நீங்க ஏன் எடுத்தீங்க அப்படின்ற மாதிரியான கேள்வி எங்களை கேட்பாங்க.
மேலும் ஓட்டுநர்களின் பற்றாக்குறையால் பணியில் உள்ளவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. இடைவேளைகள் இல்லாமல் எட்டு மணி நேர வேலைக்கு பதிலாக ஓட்டுநர்கள் பனிரெண்டு மணி நேரம் வரை பணியாற்ற வேண்டியுள்ளதாகவும், விழா காலங்களில் கூட்ட நெரிசலை சமாளிக்க ஓட்டுநர்கள் தொடர்ந்து மூன்று நாட்கள் வரை பணிபுரிய வேண்டியுள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். குறிப்பாக நீண்ட தூர பயணங்களுக்கு இடையே வெறும் ஒன்று அல்லது இரண்டு மணி நேரம் மட்டுமே ஓட்டுநர்களுக்கு உறங்க நேரம் கிடைப்பதால் தூக்கமின்மை, மன அழுத்தம் உள்ளிட்ட காரணங்களாலும் விபத்து நேரிடுவதாக குற்றம் சாட்டுகின்றனர்.
அதாவது முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் போய் முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அங்க ஸ்டே பண்ணாம உடனே எடுத்து திருப்பி வரணும்ன்றது ஒரு கட்டாயத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதுதான் எங்களுக்கு வந்து ஸ்டே தான். அங்க போய் வந்து அவங்க காலையில எடு நைட் எடுத்தோம்னா காலையில அங்க ஸ்டே பண்ணி திருப்பி நைட் எடுத்து தான் வரணும். அதுக்கு மாற்றி பகல்ல உடனே வராம தூங்க விடாம இப்ப நைட்டெல்லாம் முழிச்சிட்டு வண்டி ஓட்டிட்டு போன டிரைவர் உடனே அதே டிரைவர் அதே கண்டக்டர் உடனே வர்றது தான் ஒரு தூக்கம் இல்லாத தன்மைக்கு எங்களுக்கு டைமிங்.
என்னதான் பேருந்துகளை கவனமாக இயக்கினாலும் மோசமான சாலைகளும் ஒழுங்கற்ற போக்குவரத்து நெரிசலும் எப்போது என்ன நடக்கும் என்பதை கணிக்க முடியாத சூழலை ஏற்படுத்துவதாக அரசு பேருந்து ஓட்டுநர்கள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். அரசு பேருந்து விபத்து தொடர்பாக அரசின் விளக்கத்தை D W தமிழ் கேட்டபோது அரசு பேருந்துக்கான பராமரிப்பு தினமும் நடைபெறுவதாகவும் அவை பதிவேடுகளிலும் முறையாக பதிவிட்ட பிறகே பேருந்துகள் பயணத்திற்கு தயாராவதாகவும் உறுதியாக கூறுகிறார் எஸ் இ டி சி நிர்வாக இயக்குநர் மோகன்.
மெயின்டெனன்ஸை பொறுத்த வரைக்குங்க டெய்லி மெயின்டெனன்ஸ் கம்பல்சரியா இருக்குங்க. ஒரு வண்டிக்கு வந்துங்க டெய்லி மெயின்டெனன்ஸ் ரெஜிஸ்டர்னு ஒன்று இருக்குதுங்க. நான் ஒரு டிரைவர்னு வச்சுக்கோங்களேன், நான் வந்து என் ஷிஃப்ட்டை முடிக்கிறேன்னா முடிக்கும் போது நான் வந்து அந்த அந்த வண்டியில் என்னென்ன குறைபாடு இருக்குதுன்னு அந்த ரெஜிஸ்டர்ல நான் ரெக்கார்ட் பண்ணிடுவேன். சூப்பர்வைசர் பார், அந்த டெப்போல இருக்கிற சூப்பர்வைசர் அவர் அதை வந்து செக் பண்ணிட்டு அதை சரியா தான் அட்டன் பண்ணிருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பிரான்ச் மேனேஜர் சர்டிஃபை பண்ணது தான் வண்டி வந்து வெளியே ரூட்டுக்கே வருங்க.
மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் விபத்துகள் குறைந்திருப்பதாக கூறும் மோகன், பேருந்து ஓட்டுநர்களுக்கு ஓய்வளிக்கப்படுவதில்லை, பேருந்துகளுக்கு பராமரிப்பு பணியாளர்கள் இல்லை என்கிற குற்றச்சாட்டையும் மறுக்கிறார்.
ஏன்னா எங்களுக்கு வந்துங்க எஸ்இடிசி பொறுத்த வரைக்கும் வந்து நார்மலா ஒரு முந்நூறு கிலோமீட்டர் ரன் பண்ணுவாங்க. ஒரு ஒரு அட்டை ஷிஃப்ட்ல போகணும். அது வந்து ஒரு six to seven seven to eight hours ஆயிரும். அப்படி இருக்கிறதுனால என்ன பண்றோம்னா அது டிரைவர் கம் கண்டக்டரா போட்டுட்டு இவர் கொஞ்ச நேரம் ஓட்டுவார், அவர் கொஞ்ச நேரம் ஓட்டுவார், ரெஸ்ட் எடுத்துக்கலாம். டயர்டா இருந்தா வண்டி மாத்திப்பாங்க. அதுதான் வந்து இப்ப இருக்கிற சிஸ்டம்ங்க. பராமரிப்பு பணியாளர் வந்துங்க இப்ப எவ்வளவு தேவை நமக்கு தேவைப்படுதோ அது இருக்குது. அதுல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. எல்லா வண்டியும் மெயின்டெனன்ஸ் பார்க்காம வெளியே வரவே வராதுங்க. அந்த டெய்லி மெயின்டெனன்ஸ் ரெஜிஸ்டர் ஒன்று இருக்கு. அதை வந்து கட்டாயமாக பார்த்து அதை ஃபில் பண்ண அதை ஒர்க் அட்டன் பண்ணால் மட்டும்தான் அந்த வண்டி வெளியே வரும். அதனால அந்த ஆள் இல்லைங்கிற இடத்துக்கு அந்த இடத்த ஒன்றும் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
அரசு பேருந்துகள் வெறும் வாகனம் மட்டுமல்ல, அவை சாமானிய மக்கள் அரசின் மீது வைத்துள்ள நம்பிக்கையின் அடையாளமும் கூட. ஆனால் சமீப காலமாக தொடரும் விபத்துகளால் அந்த நம்பிக்கை இன்று கேள்விக்குறியாகி இருக்கிறது. போக்குவரத்தை மேம்படுத்த புதிய திட்டங்களும் வசதிகளும் அறிமுகப்படுத்தப்பட்டாலும் போக்குவரத்து துறையில் உள்ள சிக்கல்களை தமிழ்நாடு அரசு விரைவாக சரி செய்ய வேண்டும் என்பதே சாமானிய மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.